என்னது? நால்வறு. மூறா மாடசாமி. மூறா மாடசாமி. மூறா மாடசாமி. இவங்க தான் மாடி இல்ல மாடசாமி. நீ மேட நீ மாடசாமி. அது எல்லாம் பெருசா அையெல்லாம் திருண ஆரான சொன்னா. நேசா நனைன ஆரான சொன்னா மாடசாமி. கேட்டங்களான மாடசாமி கிரே. சென்ட் பண்ண மாட்டீங்க. அது ஒரு மேட்ட. மாடசாமி பே. டேடி மாடசாமி.

Ne yapıyorsun? <laughs> ne yapıyorsun? Ne kadar Ne yapıyorsun? Ne yapıyorsun? Ne